வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் பேசு பொருளாக இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், வட்டுக்கோட்டை பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அந்த கலவரம், அந்த கலவரம் ஏன் உருவாக்கப்பட்டது, அந்த கலவரத்தின் பின்னணியில் என்ன நடைபெற்றிருக்கிறது, திடுக்கிடும் பல உண்மைகள் அதன் பிற்பாடு மறைந்திருக்கின்றன. வட்டுக்கோட்டை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட அநீதிகள் அவற்றின் பின்னால் மறைந்திருக்கின்றன. அவை தொடர்பாகத்தான் ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். அண்மையிலே இந்த செய்திகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வட்டுக்கோட்டை பகுதியிலே கலவரம், வட்டுக்கோட்டை பகுதியிலே காவாலிகள் மோதல், வட்டுக்கோட்டை பகுதியில் போலீஸ் ஊரடங்கு சட்டம், போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படியான செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இதன் பிற்பாடு என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக ஆராய வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், அந்த மூளாய் பகுதியைச் சேர்ந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்கள் ஒன்று திரண்டு யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் அமைந்திருக்கின்ற பிரதி போலீஸ் மா அதிபரின் அலுவலகத்துக்கு முன்னால் மாபெரும் போராட்டத்தினை நடத்தியிருக்கிறார்கள். இந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றது என்பது தொடர்பாகத்தான் ஆராயப் போகிறோம். அந்த விடயம் என்னவாக இருந்திருக்கிறது என்று சொன்னால், ஒரு சாதியை அடிப்படையாக வைத்து தாழ்த்தப்பட்ட குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்களை மீண்டும் மீண்டும் தாழ்த்துகின்ற ஒரு செயற்பாடாக போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அடாவடித்தனங்கள் தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். அதாவது, ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்பட்ட இருவர் ஒரு மதுபான சாலைக்கு மது அருந்துவதற்காக வந்திருக்கிறார்கள். அப்படி தாழ்த்தப்பட்ட இனம் என்று நாங்கள் சொல்வதே ஒரு வெட்கக்கேடான ஒரு செயலாக இருக்கிறது. ஆனாலும் அந்த இடம்பெற்ற சம்பவங்களை விவரிக்க வேண்டிய ஒரு காரணத்தினால் அவற்றை சொல்கின்றேன். அதாவது, அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள், தங்கள் இனம் சார்பாகவே தங்களை வேறுபடுத்தி பார்க்கிறார்கள் என்று. எனவே அப்படிப்பட்ட இருவர் மதுபான சாலையிலே மது அருந்துவதற்கு வந்திருக்கிறார்கள். ஒரு மேசையிலே ஒரு பக்கம் பிரச்சனைப்பட்டவர்களும் மற்ற பக்கம் இருவருமாக இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது எங்களோடு சரிசமனாக நீ இருந்து மது அருந்துகிறாயா என கேட்டு அடுத்த பக்கம் இருந்தவர் ஒருவர் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார். தாக்குதலை மேற்கொண்ட வேளையில் மற்றவர் எழுந்து கேட்டிருக்கிறார், ஏன் எனது சகோதரரை தாக்குகிறீர்கள் என்று கேட்ட வேளை அவரையும் இவர்கள் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே அதன் பிற்பாடு இவர்களுக்குள்ளே கலவரம் முற்றி அந்த கலவரம் தீர்க்கப்பட்டு அவர்கள் தங்கள் வீடுகளுக்கு வந்திருக்கிறார்கள். வீடுகளுக்கு வந்த வேளையில் தங்கள் தந்தையர்கள் தாக்கப்பட்டதாக பிள்ளைகள் கேள்விப்பட்டு அந்த மதுபான சாலைக்கு சென்று அவர்கள் கல்வீச்சினை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அதில் ஒருவர் கைது செய்யப்பட்டு, இந்த தாக்குதலை மேற்கொண்டவர் என்று சொல்லப்படுகின்ற நபர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திலே வைக்கப்பட்டிருக்கிறார். அதன் பிற்பாடு மறுநாள் என்ன நடைபெற்றிருக்கிறது, வேலைக்கு சென்றுவிட்டு வந்த அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் பிறிதொரு குழுவால் மறைக்கப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு போலீசாரை வரவழைக்கப்பட்டு அவர் போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். போலீஸ் நிலையம் கொண்டு செல்லப்பட்ட அவர் இவர்களால் தாக்குதலுக்கு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மயக்கமடைந்த நிலையில் வாழைத்தோப்புக்குள்ளே போலீசாரினால் கிடத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். எனவே தான் தாக்கப்பட்ட தகவலை பெற்றோருக்கு அறிவித்த அந்த இளைஞன் பெற்றோர் இவரை தேடி போலீஸ் நிலையத்துக்கு சென்றிருக்கிறார்கள். போலீஸ் நிலையத்துக்கு சென்ற வேளையில் இவர் அரை மயக்கத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அரை மயக்கத்தில் இருந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு வட்டுக்கோட்டை போலீசாருக்கு அவர்கள் தெரிவித்த வேளையில் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையை மேற்கொள்ளப்படாது, இவர்களது சாதியினை பேசி இழிவாக பேசி உங்கள் மீதும் தாக்குதல் நடத்தி உங்களையும் சிறையில் அடைப்பேன் என்பது போன்று அந்த போலீஸ் நிலைய பொது பொறுப்பதிகாரி தெரிவித்திருக்கிறார். இதனால் குழப்பமடைந்த மக்கள் ஆம்புலன்ஸ் வண்டிக்கு அறிவித்து தங்கள் மகனை வைத்தியசாலைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். போலீசார் எந்த விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு அந்த பிரச்சனை அவ்வாறு தீர்ந்துவிட்டது என்று பார்த்து கொண்டால் அடுத்த நாள் என்ன நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த தாழ்த்தப்பட்ட குலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்கள் மீது மற்ற கும் குழுவினர், அடுத்த குழுவினர் கும்பலாக வந்து தாக்குதல் நடத்துவதற்கு இவர்களது வீடுகள் நோக்கி வந்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த கலவரம் தான் பெரும் பிரச்சனையாக மாறி, ஆனால் போலீசார் இந்த மக்கள் மீது, மூளாய் மக்கள் மீது எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக கிளர்ந்தெழுந்த மக்கள் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற பிரதி போலீஸ் மா அதிபரின் அலுவலகத்துக்கு வந்து அதனை முற்றுகையிட்டு தங்களுக்கு நீதி வேண்டும் என்று கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்பொழுது பிரதி போலீஸ் மா அதிபர் அந்த மக்களோடு சுமூகமாக பேசி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இந்த வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள். புதிதாக அந்த இடத்துக்கு பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு போலீசார் மேற்கொள்கின்ற அடாவடித்தனங்கள், அதாவது கிராம சேவையாளர், ஊர் தலைவர்கள் என்பனவற்றால் ஒப்படைக்கப்பட்ட ஒரு இளைஞன் அடுத்த நாள் காலை ஒரு புதருக்குள்ளிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அது தவிர விசாரணைக்கென்று அழைக்கப்பட்ட ஒரு இளைஞன் போலீஸ் நிலையத்திலே வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டு போலீஸ் நிலையத்திலே உயிரிழந்த சம்பவம் நீதிமன்றத்திலே இருக்கிறது. அது தவிர ஒரு நிலத்தடியிலே ஒரு குழாய் கிணறு ஒன்றினை அகழ்ந்த வேளையில் அங்கே வந்த போலீசார் இது சட்டத்துக்கு புறம்பானது என்பதை தெரிவித்து நீங்கள் சிறிது பணம் செலுத்த வேண்டும் என்று அவர்களிடம் கையூட்டல் பெற்று அதன் பிற்பாடு அந்த குழாய் கிணறினை நிர்மாணிப்பதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். இப்படியாக அந்த வட்டுக்கோட்டை பகுதியிலே இயங்கி வருகின்ற அந்த போலீஸ் அதிகாரி மீது பல்வேறுபட்ட ஊழல்கள், பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே இவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து, தங்களுக்கு நீதி வேண்டும், எங்கள் தரப்பில் குற்றம் இருந்தால் எங்கள் தரப்பையும் தண்டியுங்கள், அதேவேளை மற்ற தரப்பினையும் நீங்கள் தண்டிக்க வேண்டும் என்பது போன்று அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே நீதி நடுநிலைமையாக நிற்க வேண்டும் என்பதே எல்லோரது விருப்பமாகவும் இருக்கிறது. எனவே இவ்வாறு ஒரு பக்க சார்பாக போலீசார் நடந்து கொள்வது கொள்கின்ற தன்மை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது என்பது போன்று அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஊடகங்களை அழைத்தும் அவர்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். எனவே இப்பொழுது யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் இவர்களை அழைத்து விசாரணைகளை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது உறவுகளை, இவ்வாறாக சமூகத்திலே ஏற்படுகின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ஆய்ந்து அறிந்து தகவல்களை வெளியிட வேண்டும். தனியே ஒரு காவாலிகள் மோதல் என்று தெரிவித்துவிட்டு ஒரு இனத்தை, ஒரு அந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களை கேவலமாக பேசுகின்ற ஒரு செயற்பாடு நிறுத்தப்பட வேண்டும் என்பதாகவே அந்த மக்கள் சார்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.